maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அவசர காலத்தில் வதந்தியை பரப்பினால் 5 வருடங்களுக்கு சிறை தண்டனை, வெளியான தகவல். செவ்வந்திக்கு உதவிய யாழ் நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. தேவாலய குழு தலைவர் கொலை, துப்பாக்கிதாரி கைது. உப்பாறு ஆற்று வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்ட 60 மாடுகள் மீட்பு. நாடு முழுவதும் சுமார் 38 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் சேதம். கோட்டபாயவின் தீர்மானங்களை அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தனிமையில் அடித்து சித்திரவதை, என்னை கொல்ல ராணுவம் முயற்சிக்கின்றது, இம்ரான்கான் பரபரப்பு அறிக்கை. அவசர காலத்தில் பொதுமக்களிடையே குழப்பத்தையும் அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும் வகையில் சமூக ஊடகங்களில் முறையற்ற வகையில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவிட்டமை தொடர்பில் இதுவரை 57 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் உட்லர் தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பிரிவு நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் ஜனாதிபதியால் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் சமூக ஊடகங்களில் சில முறைகேடான மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவிட்டு வருகின்றனர். இதனால் மக்கள் குழப்பத்துக்கு ஆளாகியும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். சமூக வலைதளங்களில் உலாவி வரும் போலி பதிவுகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சுமார் 57 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேற்படி குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு விரிவான விசாரணையை முன்னெடுத்துள்ளது. மக்களை அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் வகையில் அந்த செய்திகளை பரப்பும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசார் மற்றும் முப்படையினருக்கும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அவசர காலத்தில் வதந்தி அல்லது போலி தகவல்களை வாய்மொழியாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் மின்னணு டிஜிட்டல் அல்லது பிற தொழில்நுட்பங்களின் ஊடாக பகிரப்படும் நபருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சந்தேக நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து 5 வருடங்களுக்கு குறையாத சிறை தண்டனை வழங்கப்படும் என்பதை கவனத்தில் கொண்டு செயற்படவும். இயற்கை சீற்றத்தில் நிலை குலைந்துள்ள நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கு முன்னிற்கும் நிறுவனங்களுக்கு தமது முழு ஒத்துழைப்பை வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்து தடுத்து வைத்து விசாரிக்கப்படும் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்திக்கு உதவிய இருவருக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. கனகராசா ஜீவராசா என்ற யாழ்ப்பாண சுரேஷ் மற்றும் அந்தோணி பிள்ளை ஆனந்தம் ஆகியோர் டிசம்பர் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் அக்டோபரில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் மற்றும் விசாரணைகளுக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. யாழ்ப்பாண சுரேஷ் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட JK பாய் என்பவரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் படகை வழங்கியதாக கூறப்படும் ஆனந்தத்தை போலீசாரால் கைது செய்ய முடிந்தது. அம்பலாங்கொட மோதிர தேவாலய குழு தலைவரை கொலை செய்த துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபர் காலி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தற்போது பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள லொக்குப்பட்டி எனும் குற்றவாளியின் தரப்பிலிருந்தே தமக்கு இந்த கொலைக்கான ஒப்பந்தம் கிடைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் அதனூடாகவே லொக்குப்பட்டியை அறிமுகம் செய்து கொண்டதாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். போலீசாரால் கைது செய்யப்பட்ட மகதுரை சிறை என்பவர் கொலை சம்பவத்தை மேற்கொண்ட தினத்தில் தான் அழுத்கம தர்கா நகரில் வைத்து அவர் வருகை தந்த காரில் தம்மை ஏற்றிக் கொண்டதாகவும் சந்தேக நபர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கொலைக்காக 1,90,000 ரூபாய் பணம் வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபருக்கு கிடைத்த பணத்தில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் போதை மாத்திரைகளை கொள்வனவு செய்ததாக கூறியதுடன் அழுத்கம பிரதேசத்தைச் சேர்ந்த அவரை கைது செய்யும் போது அவரிடமிருந்து 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 28 வயதுடைய சந்தேக நபரை அழுத்கம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஹித்சிறி ஜெயலலிதத்தின் நேரடி கண்காணிப்பின் கீழ் காலி மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நாமல் பெரேராவால் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிண்ணியா உப்பாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கினால் இழுத்துச் செல்லப்பட்டு சுமார் 60 எருமை மாடுகள் நேற்றைய தினம் பொதுமக்கள் மற்றும் மீட்புக் குழுவினரின் கடுமையான போராட்டத்திற்கு பின்னர் பத்திரமாக மீட்கப்பட்டன. கிண்ணியா பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக உப்பாறு ஆற்றில் பயங்கரமான அளவில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இந்த வெள்ளத்தில் சிக்கிய சுமார் 60 எருமை மாடுகள் ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. ஆற்று நீரில் இழுத்துச் செல்லப்பட்ட இந்த மாடுகள் உப்பாறு பாலத்தை கடந்து கடலை நோக்கி செல்லும் அபாயகரமான நிலையில் இதைக் கண்ட பொதுமக்கள் உடனடியாக உப்பாறு பாலத்தின் மீது கூடினர். மாடுகள் கடலுக்குள் செல்வதை தடுக்கும் நோக்கில் அவர்கள் அனைவரும் சத்தம் எழுப்பியும் பல்வேறு முயற்சிகள் மூலமும் மாடுகளை கலைக்க முற்பட்டனர். இருப்பினும் வெள்ளத்தின் வேகம் அதிகமாக இருந்ததால் மாடுகள் தொடர்ந்தும் கடலை நோக்கி இழுத்துச் செல்லப்பட்டன. மாடுகள் கடலில் மூழ்கி உயிரிழப்பதற்கு சொற்ப நேரமே இருந்த நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் உடனடியாக படகுகளை கொண்டு வந்து மீட்பு பணியை துரிதப்படுத்தினர்.
வெள்ளத்தின் கடும் நீரோட்டத்துக்கு மத்தியில் படகுகள் மூலம் மாடுகளை மிகுந்த பிரயத்தனத்துடன் ஆற்றின் கரையோரத்திற்கு கொண்டு சென்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவிய கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாக நாடு முழுவதிலும் சுமார் 38 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் சேதமடைந்துள்ளதாக எரிசக்தி அமைச்சர் குமார ஜாயக்கொடி தெரிவித்துள்ளார். சேதமடைந்த நிலையங்கள் குறித்த விவரங்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சேதமடைந்தவற்றில் சில நிரப்பு நிலையங்கள் ஏற்கனவே சீரமைக்கப்பட்டு மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டாலும் இன்னும் 24 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் செயல்பாட்டில் இல்லாமல் மூடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் எரிபொருள் விநியோக சங்கிலியில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாதவாறு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அனைத்து மூடப்பட்ட எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் அடுத்த திங்கட்கிழமைக்குள் முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் குமார ஜாயக்கொடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த அவசரகால சூழ்நிலையில் பொதுமக்கள் பீதியடைய தேவையில்லை என்றும் அனைத்து அத்தியாவசிய சேவைகளுக்கும் தேவையான எரிபொருளை தடையின்றி வழங்குவதற்கு அமைச்சர் உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பேரிடர் சூழ்நிலையை நிர்வகிக்க அரசு இயந்திரம் இன்னும் தயாராக இல்லை எனவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், 2020ஆம் ஆண்டு இதேபோன்ற புயல் இலங்கையை தாக்கியது. அப்போதைய கோட்டபய ராஜபக்ஷ அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை தற்போதைய அரசாங்கம் மீள ஆய்வு செய்ய வேண்டும். கடந்த 2020ஆம் ஆண்டு இதேபோன்ற புயல் இலங்கையை தாக்கும் என அறிவிக்கப்பட்ட போது ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷவின் அரசாங்கம் அதை எதிர்கொள்ள எவ்வாறு தயாராக இருந்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பிற்பகல் 1 மணிக்கு பிறகு நாட்டின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவுக்கு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான்கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். 2 ஆண்டுகளாக சிறையில் உள்ள இம்ரான்கானை சந்திக்க குடும்பத்தினருக்கு சில மாதங்களாக அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் அவர் சிறையில் கொலை செய்யப்பட்டதாக தகவல் பரவியது. இதனை அடுத்து இம்ரான்கானின் சகோதரிகள் மற்றும் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இம்ரான்கான் நலமுடன் இருப்பதாக சிறைத்துறை தெரிவித்தது. இதற்கிடையே இம்ரான்கானை சந்திக்க அவரது சகோதரி இஸ்லாமாவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் சிறைக்கு சென்று இம்ரான்கானை சந்தித்தார். பின்னர் வெளியே வந்த உஸ்லாமா கூறும்போது இம்ரான்கான் நலமுடன் இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆனால் அவருக்கு மனரீதியான துன்புறுத்தல்கள் அளிக்கப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தனது சகோதரியை சந்தித்த பிறகு இம்ரான்கான் அளித்த அறிக்கையை அவரது கட்சி வெளியிட்டது. எனக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளது. அவர்களுக்கு தற்போது என்னை கொலை செய்வதுதான் பாக்கியிருக்கிறது. எனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியை போன்ற சூழ்நிலையில் நான் அடைக்கப்பட்டுள்ளேன். எனக்கு ஏதாவது நடந்தால் ராணுவ தலைவரும் உளவு பிரிவு டிஜியும் பொறுப்பாவார்கள். நான் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டு விலங்குகளை விட மோசமாக நடாத்தப்பட்டேன். 5 நாட்கள் என் அறைக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. 10 நாட்கள் நான் அறையில் அடைக்கப்பட்டேன். அங்குள்ள நிலைமைகள் மனிதாபிமானமற்றவைகளாக உள்ளன. ராணுவ தளபதி ஆசிம் முனீர் வரலாற்றில் மிகவும் கொடுங்கோல் சர்வதிகாரி, மனநிலை சரியில்லாதவர். எனக்கு அளிக்கப்படும் சித்திரவதைக்கே ஆசிம் முனீர் தான் காரணம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.